நாம் ஏன் வெற்றியாளராக இல்லை? 100% மக்களில் 1% மக்கள் மட்டும்தான் வெற்றியாளராக இருக்காங்க. மீதமுள்ள 99% தான் நான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கடவுள் எனக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட சோதனைகள்லாம் தரார். என்னுடைய திறமை சற்று குறைவாகத்தான் இருக்கு. இப்படிப்பட்ட கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாம் உங்கள் மனசுக்குள்ள இருக்கா? அப்படி இருந்ததுன்னா இந்த காணொலியை முழுமையாக காணுங்க. இந்த காணொலி இறுதியில் அதற்கான காரணங்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் ஒரு அழகான கதையை பார்ப்போம். சிறு சிறு தவளைகள்லாம் என்ன பண்ணுச்சு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு போட்டியை வைத்து கொண்டார்கள். அந்த போட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வேகமாக ஓடுகிறார்கள்ன்றது. தவளை நல்லா தவி தவி குதிக்கும். ஆனால் அது என்ன இந்த போட்டின்ற ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போட்டி ஒரு வாழை மரத்தின் மேலே ஏறணும். அந்த வாழை மரத்தின் மேலே ஏறி ஓடி போய் அந்த உச்சியில் இருக்கிற இலையில போய் உட்காரணும். யார் உட்கார்றாங்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். இந்த போட்டியை அறிவித்தார்கள். கிட்டத்தட்ட அந்த சிறு சிறு தவளைகள் வந்து ஒரு 100 தவளைகள் இருக்குன்னா அதில் ஒரு 20 தவளைகள் வந்து ஆர்வத்தோடு அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. மீதமுள்ள 80 தவளைகள் எல்லாம் வேடிக்கை பார்க்கும் கூட்டம். அந்த சிறு சிறு தவளைகள் அந்த வாழை மரத்தின் மேலே ஏறுவதற்கு முயற்சி செய்து, அந்த நேரத்தில் அந்த வேடிக்கை பார்க்கக்கூடிய தவளைகள்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு அபிப்பிராயம். ஏய், ஒல்லியா இருக்க தவளையே நீ ஏன் ஏறுற? தவளையே நீ ரொம்ப குண்டா இருக்கிற, நீ ஏறி விழுந்தனா வெடிச்சு விழுந்துருவ. அந்த 20 தவளைகள் தான் முயற்சி செய்து, நல்லா பாருங்க, அந்த 20 தவளைகள் நல்லா பாருங்க, 20 தவளைகள் முயற்சி செய்து மீதமுள்ள 80 தவளைகள் சுற்றி இருந்துக்கிட்டு இந்த அபிப்பிராயங்களை தெரிவிக்குது. நீ விழுந்துருவ, ரொம்ப வேகமாக ஏறாத, கால் உடஞ்சிரும், இப்படி ஏகப்பட்ட அபிப்பிராயங்களை அந்த தவளைகள் சொல்லிக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே அந்த தவளைகள்லாம் ஏறிக்கிட்டே இருக்கு. ஒரு சில தவளைகள் தோல்வியை தழுவுது. இதெல்லாம் நடக்கும் பொழுது ஒரே ஒரு தவளை மட்டும் ஆச்சரியகர விதமாக வேகமாக அப்படியே ஏறி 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 உச்சியில் போய் நிற்குது, வெற்றி பெறுது. அப்படி வெற்றி பெற்று வந்த உடனே அந்த சுற்றி உள்ள தவளைகளுக்கெல்லாம் ஆச்சரியம், இவனுடைய வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே அந்த வெற்றியின் ரகசியம் தெரியணும்னு ஆசை இருக்கு இல்லையா? அப்படி கேட்குறாங்க, உன்னுடைய வெற்றியின் ரகசியம் என்னன்ட்டு. அந்த தவளை வாயவே திறக்கல. மறுபடியும் நீ எப்படி வெற்றி பெற்ற? 20 தவளைகள் முயன்றது, அதில் நீ மட்டும்தான் வெற்றி பெற்றாய், எப்படி வெற்றி பெற்றன்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் அந்த தவளை வாயவே திறக்கல. அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்க தவளை சொல்லிச்சு, அது வெற்றி பெற்றதுக்கான காரணம் அந்த தவளைக்கு காது கேட்காது அப்படின்ட்டு. என்னது காது கேட்காதா? அந்த காது கேட்காத விஷயத்தினால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுற்றியுள்ள தவளைகள்லாம் அபிப்பிராயம் சொல்லிச்சு இல்லையா, நீ ஒல்லியான தவளை, நீ ஏறனா உன்னுடைய கால் உடஞ்சிரும், நீ குண்டான தவளை, நீ ஏறனா குப்புற விழுந்துருவ, உன்னால் ஏற முடியாது, அதற்கான தகுதி உனக்கு இல்லை அப்படின்னு சுற்றியுள்ள 80 வேடிக்கை பார்க்கும் தவளைகள் சொல்லிச்சு இல்லையா? இதையெல்லாம் அந்த 19 தவளைகளும் கேட்டுச்சு. அந்த மீதமுள்ள ஒரு தவளை என்னன்னா எதுவுமே காதுல வாங்கலை, தன்னுடைய போட்டி அந்த உச்சியில போகணுன்றது மட்டும் முடிவு பண்ணுச்சு. அந்த முடிவுக்கு ஏற்ற போல அந்த வாழை மரத்தில் ஏறி அது வெற்றியை சுவைத்தது.
இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களும் அப்படித்தான். ஒரு செயலை ஒருவர் செய்வதற்கு இறங்கி துணிந்து இறங்கினால் அவரை ஏளனம் செய்வதற்கு என்றே பலவர் வருவார்கள். அப்படி வரும்பொழுது அந்த ஏளனம் செய்வர்களை பார்த்து நம்ம மலைச்சு போய் நின்னோம்னா வாழ்க்கையில் நமக்கு வெற்றி என்பது எட்டாக்கனியாக தான் இருக்கும். நாம் நம் முயற்சியை செய்ய வேண்டும், நம்மேல் நமக்கு நம்பிக்கை வேண்டும். விவேகானந்தர் ஒரு இடத்துல அழகாக சொல்றாரு, நாத்திகன் அப்படின்றவன் கடவுளை நம்பாதவன் நாத்திகன் நான் சொல்ல மாட்டேன், தன்மேல் யார் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறானோ அவன்தான் நாத்திகன் அப்படின்னு விவேகானந்தர் பதிவு செய்கிறார். இந்த விவேகானந்தரின் பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் கடவுள் மேல் நம்பிக்கை வைக்கிறோம், தவறில்லை. ஆனால் முதலில் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கைக்கு அடித்தளமாக கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். அப்படி வைக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் வெற்றி பெற முடியும். தான காரியங்களை சாதிப்பதற்கு ஒரு 2 எளிய விஷயங்களை என்ன வச்சுப்போம். முதல் விஷயம், அடுத்தவர் அபிப்பிராயங்களை ரொம்ப மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா அடுத்தவர் அபிப்பிராயங்களை நீங்கள் செலுத்த செலுத்த அது நெகட்டிவ், அதாவது அது வந்து உங்களை எதிர்மறையாக இருந்தது அப்படின்னா அது உங்கள் தன்னம்பிக்கையை குறைக்கும். தன்னம்பிக்கையை குறைச்சிருச்சுனாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட திறமை இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவது மிகவும் கடினமாக இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியது, அடுத்தவர் அபிப்பிராயங்கள் தேவையில்லாமல் நம்ம மண்டையில் போட்டு குழப்பிக்கூடாது. எந்த இடத்துல நாம் நம்மளை சரி செய்யணும் அப்படின்றது நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் அவர்கள் கொடுக்கிற சில ஆலோசனைகள் படி நாம் வந்து நம்மளை மெருகேற்றிக்கலாம். ஆனால் இந்த வேடிக்கை பார்க்கும் மனிதர்களை பார்த்து அவர்கள் சொல்வதெல்லாம் நாம் நம்பணும் அப்படின்னா நாம் நம்மளை தாழ்த்திப்போம். இதைத்தான் விவேகானந்தர் சொல்கிறாரு, இந்த உலகத்திற்கு நான் மகத்தான காரியங்களை செய்ய வந்திருக்கிறேன். இந்த உலகம் ஏதோ ஒரு பழி சொல்லிக்கொண்டே தான் இருக்கும், ஆனால் அதெல்லாம் நான் காதுல வாங்க மாட்டேன், நான் செய்து முடிப்பேன், என்னுடைய காரியம் மகத்தானதாக இருக்கும். அதனால தான் விவேகானந்தரின் வாழ்க்கையை இன்றும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் செல்ஃப் பிட்டி, தமிழில் சுய பரிதாபம்னு சொல்லலாம். அதாவது நம்மளை நாமே தாழ்த்தி கொள்ளுவோம். இதை செய்வதற்கான தகுதி எனக்கில்லை, இதை செய்வதற்கான திறமை எனக்கில்லை, இதற்கான ஒரு வலிமை எனக்கில்லை, நான் வந்து மிகவும் மெலிதானவன், இதை செய்யறதுக்கு என்னால் முடியாது, செய்வதற்கான திறமை என்னிடம் இல்லை, இப்படி எதிர்மறை எண்ணங்களாக போட்டுக்கிட்டு இருப்போம். நம்ம மனசை நாமளே குழப்பிக்கிட்டு இருப்போம். குழப்புவது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனத்தை நாம் மிகவும் மிகவும் பாழ்படுத்தி கொண்டிருப்போம். நம்முடைய மனம் பாழ்பட்டால் நம்முடைய உடம்பு பாழ்படும், நம்முடைய உடம்பு பாழ்பட்டால் நம் வாழ்க்கையே பாழ்படும். அப்படி இந்த வாழ்க்கை பாழ்படாமல் இருக்கணும்னா முதலில் இந்த சுய பரிதாபம் இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக தான் ஆவறீங்க. இது விவேகானந்தர் சொன்ன அருமையான வார்த்தை. விவேகானந்தர் அழகாக சொல்றாரு, as you think you become, you think strong you will become stronger அப்படின்றது அழகாக சொல்றாரு. அதாவது நாம் வலிமையானவர்களாக நினைத்துக்கணும். அப்படி நினைக்கும் பொழுது நாம் வலிமையை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம், அந்த வலிமையையும் பெற்று விடுவோம். ஆனால் வாழ்க்கையில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். அதனால் நாம் என்ன சிந்தனை செய்கிறோன்றது மிகவும் முக்கியம். நம்மளை நாமே தாழ்த்தி கொள்வதோ அல்லது நம்மை நாம் அழிக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை கொள்வதோ நாம் கைவிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும்.
இது போன்ற பல சிந்தனைகளை நாம் தினம்தோறும் சிந்திப்போம். இப்படி சிந்திக்க சிந்திக்க நம் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றியை நோக்கி நடைபோடும். வெற்றி என்பது ஒன்றுமில்லை மக்களே, நாம் மகிழ்ச்சியாக நம் வாழ்க்கையை பயணத்திற்கு கொண்டு செல்வது. வெற்றி என்பது ஒரு கலையை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள், அந்த கலையில் ஒரு மிகப்பெரிய இடத்தை நான் நிச்சயம் பிடித்தே தீருவேன்ட்டு உங்கள் வாழ்க்கையை கொண்டு செலுத்துங்க. அந்த பயணமே ஒரு இனிமையாக அமையும். அந்த பயணத்தை தான் நான் வெற்றி என்று குறிப்பிடுகிறேன். வாழ்க்கையில் லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அந்த லட்சிய பாதையில் வெற்றி நடை போடுவதற்கு தினம் தினம் உங்கள் உழைப்பை செலுத்துங்கள். அப்படி செலுத்தும் பொழுது உங்களுடைய வியர்வை துளி நிச்சயமாக அது ஒரு ஆனந்த கண்ணீருக்கு சமமாக அமையும். நம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னாலும் அந்த லட்சியத்தை நோக்கி நடை போட்டோம் இல்லையா, அந்த வெற்றி நடையை பார்க்கும் பொழுது நம் மனதிற்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த காலம் உருண்டோடி கொண்டே தான் போய் கொண்டே போகிறது, நமக்கு வயதாகி கொண்டே தான் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த வாழ்க்கையில் என்ன சாதித்தோம், இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தோம்னு பார்க்கும் பொழுது நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லையை தொட்டதாக இருக்கணும், அல்லது மிகப்பெரிய ஒரு காரியத்தை நான் செய்ய தொடங்கினேன், அதை வெற்றிகரமாக செய்து முடித்தேன் அப்படின்னு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நம்முடைய வாழ்க்கை ஒரு நிறைவானதாக அமையும். அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கை எல்லோருக்கும் அமைய வாழ்த்துகிறேன். அந்த வாழ்த்துடன் இன்று விடைபெறுகிறேன். இது போன்ற அருமையான சிந்தனைகளை மீண்டும் மீண்டும் சிந்திக்க Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.